ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து தந்தை பெரியார் அவர்கள் பேரையோ அண்ணா அவர் பேரையோ ஏன் கலைஞர் அவர் பேரை கூட பயன்படுத்துவதற்கு தகுதி இல்லைன்னு நான் சொல்லுவேன். நான் இவர்கள் எல்லாம் சமூக நீதிக்கு நின்றவர்கள். ஆனால் சமூக நீதினா என்னன்னு கூட ஒரு எள்ளளவுக்கு அக்கறை இல்லாத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக தமிழக மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். திமுக உள்ள மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களாக இருக்கிறாங்க. கொங்கு நாடு கழக ஈஸ்வரன் அவர்கள், அவர் ஏன் கேட்க மாட்டார்? ஏன் கேட்க மாட்டீங்க? ஏன் என்ன மௌனம் உங்களுக்கு? இது எவ்வளவு பெரிய ஒரு சமூக நீதி பிரச்சனை, இது எவ்வளவு பெரிய சமூக அநீதி நடக்குது. இந்தியாவில் ஏழு மாநிலங்களை நடத்துறாங்க, நடத்தி முடிச்சிட்டாங்க. நடத்தி முடிச்சு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தியிருக்கிறாங்க, சமூக திட்டங்களை கொடுத்திருக்கிறாங்க. சமீபத்தில் கேரளாவில் தீவிர வறுமையை ஒழித்தார்கள் என்று அறிவித்தார்கள் அங்க இருக்கின்ற முதலமைச்சர் அவர். அவருக்கு பாராட்டு. எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி அதில் எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னா, கணக்கெடுப்பு நடத்தி அதில் கிட்டத்தட்ட அறுபத்தாயிரம் பேர் குடும்பங்கள் அவர்களுக்கு கடனை கொடுத்து உதவி செய்து வேலை வாய்ப்பை உருவாக்கி அங்கே தீவிர வறுமையை ஒழித்திருக்கின்றார் முதல் மாநிலம் இந்தியாவில். அப்போ கணக்கெடுப்பு வேணும்.
அறுபது வருட நம்பிக்கை ஆனந்த் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ்.